Dindigul பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறுமலையிலேருந்து மூணாருக்கு வந்து நம்ம வந்து கார் மூலமாக போனோங்க. ஸோ ஆன் the வேல வந்து அந்த சீனரிஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து பார்த்து ரொம்பவே வியப்பாக இருந்து, ஸோ ஏன் நம்ம வந்து இந்த பிளேஸை வந்து நம்ம வந்து காமிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோஸை வந்து நம்ம வந்து எடுத்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து காமிக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து சிறுமலையிலேருந்து நீங்கள் மூணார் போகிற வழியில் அந்த ரோடு வந்து எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து எத்தனை பேர் நம்ம வந்து செல்ஃப் டிரைவில் வந்து இந்த மாதிரி சிறுமலையிலேருந்து மூணாருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி டெம்ப்ட் ஆகுதுங்கிறத வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, thindugal பக்கத்தில் இருக்கக்கூடிய sirumalai அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஹில் ஸ்டேஷனில் தான் நம்ம வந்து இருக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து கொல்லிமலைக்கு போயிருப்பீங்க. கொல்லிமலையில் வந்து நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதே எக்ஸ்பீரியன்ஸை வந்து இந்த சிறுமலையிலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே க்ரீனான ஒரு ஏரியா. அதே மாதிரி கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா பெப்பர்ஸ் தான் ஃபுல்லாகவே இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி 2-3 ஃபால்ஸ்லாம் அந்த சிறுமலையில் இருக்குங்க. ஸோ நாங்கள் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். ஸோ அதை வந்து நம்ம வந்து முந்தின வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து சிறுமலையில் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருந்தோம், ஒரு நாள் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மூணாரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்குளத்துக்கு போகிறதா ஐடியாவில் தான் எங்களுடைய ட்ரிப்பு வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு வந்து நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறுமலையிலேருந்து மூணாரை நோக்கி காரில் போயிட்டுருக்கோங்க. நாங்கள் ரெண்டு காரில் வந்து ஆக்சுவலாக போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் இந்த ட்ரிப்பில் வந்து நாங்கள் வந்து வந்திருக்கோம். 2 காரில் போகிறோம். ஆன் the வேல நீங்கள் வந்து இந்த சிறுமலையிலேருந்து மூணாருக்கு அந்த நீங்கள் ஸ்டார்டிங் வீடியோவில் பார்த்த மாதிரி அந்த போகிற வழி வந்து வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த ரோடோட வியூஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு.
சைக்கிளிங் போகிறாங்க.
ஸோ நான் பட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து கண்டிப்பாக நீங்களும் பார்க்கணும்.
ஃபாரஸ்ட்டில் குளிச்சுட்டு மேலே ஏறதுக்கே நமக்கு நாக்கு தள்ளிருச்சு.
ஸோ அதே மாதிரி நான் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த ஒரு ப்ளேஸில் வந்து ஒரு வாட்டி ட்ரைவ் பண்ணிவிட்டு போய் பார்க்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம்.
சைக்கிளிங் போகிற மைக்கு. ஆமாம், நீ என்னைக்கு சைக்கிளிங் போகிற? நாங்கள் போகிறாங்க பாரு அப்படின்ட்டு.
ஸோ அதனால் வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம ரெசார்ட் போகிறதுனால பிரச்சனை இல்லை மேக்ஸிமம்.
சிறுமலையிலேருந்து கீழே இறங்குனதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செக் போஸ்ட் இருக்குங்க. ஸோ இந்த செக் போஸ்ட் வந்து போகும்போதும் வரும்போதும் கொஞ்சம் சின்னதாக செக் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப டாக்குமெண்ட்லாம் காமிக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே ப்ராசஸ் எதுவுமே கிடையாது, ஒரு சிம்பிள் செக்கிங் தான். ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா thindugal நோக்கி போயிட்டுருக்கோம். திண்டுக்கலுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு 45 மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இந்த sirumalai பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு 45 to 1 ஹவரில் வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திண்டுக்கலுக்கு வர்றதுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது. ட்ரெயின் ஃபெசிலிட்டி நிறையவே இருக்குது திண்டுக்கலுக்கு. அதே மாதிரி மதுரையிலேருந்து வர்றவங்களுக்கும் ரொம்ப பக்கம், திருச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு பக்கம். ஸோ அதே மாதிரி தேனி அந்த சைட்லேருந்து வரவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த thindugal வந்து நல்ல ஆக்சசிபிள் பிளேஸ் தான்.
ஸோ அதனால் thindugal க்கு வந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா எய்தர் ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ இல்லை எதுலேயோ வந்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஸோ அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour travel பண்ணாலே இந்த sirumalai யை வந்து நம்ம வந்து ரீச் பண்ணலாம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து thindugal தாண்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பழனி நோக்கி போயிட்டுருக்கோங்க. பழனி ஹைவே வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோம். ஸோ பாருங்கள், அந்த ரோடோட வியூ வந்து எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப்லாம் நம்ம வந்து நம்ம ஊர்லேயும் இருக்குது. நம்ம இதுக்கு வந்து பார்க்குறதுக்கு மற்ற நாடுகள் தான் போகணும், இல்லை மற்ற ஸ்டேட்டுக்கு தான் போகணும் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நம்ம ஊர்லேயுமே நிறைய இந்த மாதிரி சூப்பரான லேண்ட்ஸ்கேப் நிறையா பார்க்குறதுக்கு நிறையா வியூ பாயிண்ட்ஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ நம்ம டிரைவ் பண்ணும்போது எவ்வளோ என்ஜாய்ஃபுல்லாக அந்த இயற்கையை வந்து நல்லா பார்த்துட்டு இந்த பாருங்கள், இந்த ரோடோட வியூவை வந்து அப்படியே பார்த்துட்டு டிரைவ் பண்ணுறலாம் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ டிரைவ் பண்ணுறவங்களுக்கு உண்மையிலேயே இந்த மாதிரி லொக்கேஷனில் டிரைவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி இந்த thindugal டு பழனி நான் சொல்லக்கூடிய அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து 4 வேஸ் கிடையாது, இந்த மாதிரி 2 வேஸ் தான். ஸோ அதனால் ஆப்போசிட்டில் வண்டி வரும். சில டேர்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிவைடர் போட்டிருக்காங்க. ஸோ மற்றபடி இது வந்து 2 வேஸ் தான். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து டிரைவ் பண்ணிட்டு போகணுங்க. இந்த லொக்கேஷன் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேனி பக்கத்தில் வந்து நம்ம வந்து நெருங்கி வந்துட்டுருக்கோம். ஸோ ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ரெண்டு சைடும் தென்னந்தோப்புக்கு இடையில வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணிட்டு போகிறது. அதே மாதிரி ரோடு வந்து ரொம்பவே அருமையாக இருக்குங்க அந்த ரோடு வந்து. ஸோ நீங்கள் வந்து இந்த thindugal டு மூணாருக்கு போகக்கூடிய ரோடு வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சூப்பராக நம்ம வந்து டிரைவ் பண்ணிட்டு போகலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் தென்னை மரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பொள்ளாச்சி ஏரியாவில் நம்ம வந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் டிரைவ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேனி பக்கத்தில் வரோம். ஸோ தேனியிலேருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்து மூணார் நோக்கி நம்ம வந்து போயிடுவோங்க. ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக மூணாருக்கு வந்து ரெண்டு வழியில் வந்து நம்ம போகலாம். ஒன்று வந்து குமுளி வழியாக போயிட்டு போகலாம். அதே மாதிரி ஸோ தேனியிலேருந்து வந்து மெயின் ரோடு, ஆக்சுவலாக மூணாருக்கு வந்து மெயின் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து மெயின் ரூட் வழியாக தான் போக போகிறோம், குமுளிக்கு போகலை. அதே மாதிரி மூணார் ஹில் ஸ்டேஷன் ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வியூஸ்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அது எல்லாமே நம்ம வந்து அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் கண்டினியூவாக பார்த்துட்டே வாங்களேன்.
பெரிய குளம் வேற இருக்கா?
இப்போ நான் வந்து நம்ம அந்த ரைட் சைடில் பார்க்கக்கூடிய மலை பார்த்திங்கன்னா கொடைக்கானல் மலைங்க. ஸோ இந்த கொடைக்கானல் மலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து உள்ளே வந்த மாதிரி தெரியும் நம்மளுக்கு வந்து. ஸோ அதனால தான் அந்த மலை பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக இப்போ வந்து தெரியுது. ஸோ இது எல்லாமே வந்து தேனி பக்கத்தில் தான் வரும். தேனி பக்கத்தில் வந்தீங்கனாலே கொடைக்கானல் போகிறது, அதே மாதிரி நீங்கள் வந்து மூணாருக்கு போகக்கூடியது எல்லாமே வந்து பக்கத்தில் வந்துடும். ஸோ இந்த எல்லா மலையுமே நம்ம வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மலையெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மூணார் மலையை நோக்கி நம்ம வந்து ஏற போகிறோம். ஸோ இது வந்து ஆக்சுவலாக வந்து கொடைக்கானல் மலைங்க. எல்லோரும் பார்த்துக்கிடுங்க. வியூ வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அட்டகாசமான ஒரு வியூ வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சொன்ன மாதிரி ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு தான் இது வந்து ரொம்பவே சூப்பராக பிடிக்குங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி வியூலாம் பார்த்துட்டே ட்ரைவ் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் travel பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து மூணாரோட மலையில் வந்து நம்ம வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மூணார் மலையை வந்து நம்ம வந்து ஏறிட்டு இருக்கோங்க. கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏறும்போது வந்து கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ளவுடியாக இருக்குது. மேபி வந்து இந்த மூணார் மலைக்கு மேலே ஏறும்போது வந்து மேபி வந்து மழையை வந்து பெய்யலாம். இப்போதைக்கு இந்த நம்ம மலையில் ஏறும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரையாக தான் இருக்குது, கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்குது. ஸோ மேலே போயிட்டு எந்த அளவுக்கு கிளைமேட் சூப்பராக இருக்குது, நமக்கு வந்து லக்கிலி பார்த்திங்கன்னா மழை எதுவும் பெய்யுமா, கிளைமேட் நல்லா சில்னஸ் இருக்குமா அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து என்ன 1 or 2 ஹவர்ஸில் வந்து நமக்கு வந்து தெரிய போகுது. ஸோ நம்ம வந்து மூணார் போயிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த மாங்குளத்தில் பார்த்திங்கன்னா ஜீப் சஃபாரி இருக்குது. ஸோ அது வந்து நம்ம வந்து கண்டிப்பாக போக போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டாப் பண்ணாமல் வந்து கண்டினியூவாக வந்து நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கோங்க. ஆக்சுவலாக அந்த சிறுமலையிலேருந்து நீங்கள் மூணாருக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 to 5 hours ஆகுங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், பரவாயில்ல. நம்ம வந்து கண்டிப்பாக மூணார் அந்த மாங்குளத்தில் உள்ள பிளேசஸ் எல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் நம்ம வந்து travel பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து travel பண்ணோன்னா கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் வந்து ஒரு 1 o'clock அந்த டைமில் வந்து நம்ம வந்து மாங்குளம் வந்து ரீச் பண்ணிடலாம் மூணார் தாண்டி. ஸோ மூணாரை தாண்டி தான் நம்ம வந்து போக போகிறோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து மூணார் வரைக்கும் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ண போகிறோம். ரொம்பவே அட்டகாசம். இன்னும் மேலே வந்து நம்ம கொஞ்சம் ஏறினதுக்கப்புறம் பாருங்கள், அந்த டீ எஸ்டேட்டு, அதே மாதிரி அந்த மலையோட வியூஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம வந்து கண்டினியூவாக இன்னும் போயிட்டே இருக்கலாங்க.
இந்த ரூட் வந்திருக்கீங்களா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாதி மலை தான் நம்ம வந்து ஏறி வந்திருக்கோம். ஸோ இன்னும் வந்து அந்த டீ எஸ்டேட்டு அதே மாதிரி சூப்பரான வியூஸ் எதுவுமே நம்ம வந்து இன்னும் பார்க்க ஆரம்பிக்கல. ஸோ ஸ்டில் நம்ம வந்து கண்டினியூவாக ட்ரை பண்ணிகிட்டே போகிறோம். ஏன்னா அந்த ஜீப் சஃபாரி பிடிக்கணுங்கிறக்காக வந்து நம்ம வந்து எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலை, கண்டினியூவாக போயிட்டுருக்கோம். ஸோ ரோடு வந்து இது வந்து மூணாரோட மெயின் ரோடுங்கிறதுனால பாருங்கள் நல்லா வைடாக இருக்குது. அதே மாதிரி கண்டினியூவாக கார்கள் வந்து எவ்வளோ போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே நல்லா டிராஃபிக்காக தான் இருக்கும் போல். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி மலைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ மூணார் போனாலும் எந்தளவுக்கு டிராஃபிக் இருக்கும். நம்ம வந்து சம்மர் டைமில் வந்திருக்கோம். ஆக்சுவலாக வெக்கேஷன் இது வந்து ஆக்சுவலாக சம்மர் லீவு, அதே மாதிரி சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி டைமில் தான் நாங்களும் வந்து இந்த மூணாருக்கு வந்திருக்கோம். ஸோ அதனால் கண்டிப்பாக க்ரௌட் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டிலாம் கண்டினியூவாக போயிட்டுருக்கு. ரெண்டாவது என்னென்னா, அந்த மூணாருக்கு வந்து இப்போது நம்ம வந்து இந்த மாதிரி மெயின் ரோட்டில் போகிறோம். கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி வேறு ஒரு ரூட்டுக்கு போவோங்க. ஆக்சுவலாக அந்த ரூட்டுக்கு போனீங்கன்னா டிராஃபிக்கே இருக்காதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும், சீனிக்காக இருக்கும் எல்லாமே. அந்த கேரளாவோட ஊர்கள் வந்து நிறையா வந்து நம்ம வந்து பார்த்துட்டே போகலாம். அந்த ஆன் the வேல பார்த்தீங்கன்னா கேரளாவோட சூப்பரான இந்த வீடுகளை வந்து நம்ம வந்து நிறையா பார்க்கலாங்க. நீங்கள் கேரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த வீடு வந்து ரொம்பவே சூப்பராக அவங்க வந்து கட்டியிருப்பாங்க இல்லையா? ஸோ அது எல்லாமே நம்ம வந்து ஆன் the வேல வந்து பார்த்துட்டு போவோம். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த மூணார் மெயின் ரோடை விட்டுட்டு நம்ம வந்து லெஃப்டில் எடுத்து போவோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து சின்னதாக தான் இருக்கும், கொஞ்சம் கிராமங்கள் மாதிரிலாம் வரும். பாருங்கள், அந்த ரூட்டை வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா யாருமே அந்த ரூட்டுக்கு போக மாட்டாங்க மூணாருக்கு போகும்போது. ஸோ டிராஃபிக் இருக்கிற டைமில் வந்து அந்த ரூட்டை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சீக்கிரமாக நம்ம வந்து மூணாருக்கு போயிடலாங்க. டிராஃபிக்கே இருக்காது, நம்ம மட்டும் தான் போயிட்டு இருந்த மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 or 2 vehicles தான் வந்து நமக்கு முன்னாடியோ பின்னாடியோ வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ எங்கேங்கிறத வந்து கரெக்டாக நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டை நெக்ஸ்ட் டைம்லாம் நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போதான் டீ எஸ்டேட் ஆரம்பிக்குது.
ரைட் சைடு பாருங்க ஜி.
செமையாக இருக்குது.
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த மூணாரோட டீ எஸ்டேட் எல்லாமே நம்மளால் பார்க்க முடியுது.
ஏய், நின்று எடுக்கலாம்டா.
ஸோ ஓரளவுக்கு நல்ல ஹைட் வந்தால் தான் இந்த டீ எஸ்டேட்டை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும்.
இன்னும் 2 மணி நேரம் ஓட்டணும் சார்.
டீ எஸ்டேட் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஸ்டாப் பண்ணாமல் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் சார், நான் ஓட்டிக்கிறேன் ஜி.
பாருங்கள், இந்த சைடுமே லெஃப்ட் சைட்லேயுமே டீ எஸ்டேட் தான் இருக்குது, ரைட் சைட்லேயுமே டீ எஸ்டேட் தான் இருக்குது.
சார் டைம் நம்மளுக்கு 2 மணிக்கு அங்கே சஃபாரி இருக்கு, அதுக்குள்ளே ரீச் ஆகணும்.
ரோடு நல்லா வைடாக இருக்கிறதுனால நம்மளால் வந்து கொஞ்சம் கிளியராக பார்க்க முடியல.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
2 to 2 to 6 சஃபாரி.
மேலே ட்ரோன் ஷாட்லாம் எடுத்து நம்ம வந்து இந்த ரோட்டில் போனோம்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க.
அதுக்குள்ளே நம்ம போய் சாப்பிட்டுட்டு எல்லாமே முடிஞ்சிடும்.
அவ்வளோ சூப்பராக இருக்குது ரோடு.
அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. நம்ம மூணாறு தான் போக மாட்டேங்குது.
வியூவுமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரோன் ஷாட் எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பார்த்துட்டு தான் இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம வந்து ட்ரோன் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போதைக்கு எதுவுமே ஐடியா இல்லை. ட்ரோன் வாங்கணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் வந்து நம்ம வந்து ஷூட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நமக்கு வந்து ஆசையாக இருக்குது.
மூணாறுலேயே போட்டோம் இல்லையா?
கண்டிப்பாக அதை வந்து நம்ம பண்ணுவோம். ஏன்னா ஹில் ஸ்டேஷனில் வந்து ட்ரோன் ஷாட் எடுக்கும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ பாருங்கள், இது எல்லாமே வந்து டீ எஸ்டேட் தான். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு ஸோ ரிலாக்ஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க.
வால்பாறை இதே மாதிரி தான்
என்ன நம்ம வந்து கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிறதுனால இந்த மாதிரி இடத்துலலாம் நம்மளால் நிற்க முடியல.
இங்கே தான் வண்டியில்
மற்றபடி இந்த இடத்துலலாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போனால்
ரைட்டு, நம்ம வந்து லெஃப்ட் எடுக்கிறோம்.
மூணார் போய் போகலையா அவரும்?
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த இப்போ லெஃப்ட் எடுக்கும் பார்த்தீங்களா, இந்த லெஃப்ட் எடுத்துகிட்டு போனால் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் ரூட்டில் வந்து நம்ம வந்து போக போகிறோங்க மூணாருக்கு.
ஆஹா, மூணார் போகணுமா?
ஸோ ரைட் எடுத்து போனீங்கன்னா அது ஆஸ் யூஷுவல் மூணார் ரோடு.
இங்கெங்கே ரைட்
இப்போ வந்து லெஃப்ட்டில் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து சின்ன சின்ன ஊர்கள் வழியாகவே போகும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராஃபிக் அந்தளவுக்கு இருக்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப க்ரீனரியாக இருக்கும்.
அவன் அங்கே தமிழ்நாட்டுக்காரன் அப்போ தான் வந்தான்.
நீங்கள் வந்து டீ எஸ்டேட்டில் அங்கே வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது.
இந்தா போனான் பாருங்க முன்னாடி, அவன் அப்போ தான் வந்தான்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்களாக இருக்கும்.
அவன் கூப்பிட்டு நமக்கு தெரியாது, நம்ம இங்கே தான் லோக்கல்.
ரொம்பவே உங்களுக்கு வந்து வெயிலே பார்க்க முடியாமல் அப்படியே உள்ளுக்க போயிட்டு இருந்த மாதிரியே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ரூட் வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
அவர் லோக்கல்காரன் அவன்.
இருக்காங்க.
ஸோ இங்கேயுமே இப்போதைக்கு வந்து டீ எஸ்டேட் கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்க்கு வந்து இந்த டீ எஸ்டேட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு கிராமத்துக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ எஸ்டேட்டுங்கிறது வந்து கம்ப்ளீட்டாக இருக்காது. ஃபுல்லாகவே வந்து மரங்களாக தான் இருக்கும். பெப்பர் மரங்கள், பெப்பர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. அதே மாதிரி அதுகள் கொஞ்சம் பார்க்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் நிறையா போட்டிருப்பாங்க, அதுகளை கொஞ்சம் பார்க்கலாம். மற்றபடி வந்து டீ எஸ்டேட்டை வந்து கம்ப்ளீட்டாக நான் வந்து பார்க்கல. ஸோ மேலே வந்து மெயினாக மூணாரோட வியூ பாயிண்ட் வரும்போது தான் அந்த மறுபடியும் நம்ம வந்து அந்த டீ எஸ்டேட்டை வந்து பார்க்க முடியும். ஸோ இது வந்து நம்ம வந்து டிராஃபிக்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம அந்த ரூட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோங்க.
இங்கே கருங்கா போகிற ரோடு இந்த மாதிரி தான் இருக்குது. கிலோமீட்டரில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு.
ஆ சரி.
அங்கே போனீங்கன்னு வைங்களேன், இதை விட குறுக்கலான ரோடு, ஆஃப் ரோடிங் வேற. ஆனால் நம்ம கார்லேயே ஆஃப் ரோடிங் போகலாம்.
ஆ ஓகே. ஏமா நீ யாரை எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆனால் எழுதுறதுக்கு தெரியாது, நம்ம படிக்க தெரியாது.
ஏய், நீ கேரளாலே நினச்சிருக்கடா.
நான் கேரளா கேரளா ராமு கேரளா.
ராமு பாலக்காடு,
ராமு வந்து பாலக்காடு தானே?
பாலக்காடு ஐயர்.
குருவில்லா சிட்டி. ஓஹோ, நம்ம விஜயோட சிட்டியா?
யாரு?
ஜோசப் குருவில்லா.
எப்படி ப்ரிப்பேர் பண்றது எல்லாமே பிருந்தாக்கு தெரியும். ஓகேங்களா? சாரி திவ்யாக்கு தெரியும். அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
கைஸ், இவ்வளோ நேரம் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வந்ததுக்கும் இப்போ ஆரம்பிக்குது பாருங்கள்.
நான் இந்த உங்களுக்கு எக்ஸல் அனுப்பியிருந்த பேஸ் டேட்டா ஃபுல்லாகவே பக்காவாக எப்படி இன்சிடென்ட் ரேட்டு, எட்டாங்க எல்லாமே கேட்டகரி கொடுத்துருக்கேன்.
இந்த லொக்கேஷனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பாருங்கள். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா நல்லா உயரமான மரங்கள், மத்தியில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடுக்காகவே கொஞ்சம் கேப் விட்ட மாதிரியே சூப்பராக அந்த லொக்கேஷன் இருக்குது பாருங்கள்.
ஓகேங்களா? அதில் மிஸ் ஆகிற ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன், இன்சிடென்ட் இன்ஃபர்மேஷன் வந்து திவ்யாவுக்கு தெரியும்.
ஸோ இந்த மாதிரி இடத்துலலாம் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணிட்டு போனால் எவ்வளோ அழகாக இருக்கும்னு பாருங்களேன்.
அது எங்கே இருக்குன்னு இன்னொரு ஒரு தனி ட்ராக்கரில் இன்சிடென்ட்டோட கேட்டகரி ரெசல்யூஷனும் இன்னொரு ஒரு எக்ஸலில் இருக்கும்.
நம்ம மைண்டுக்கு அவ்வளோ நிம்மதியாக இருக்கும், ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
ஓகேங்களா? அது திவ்யாவுக்கு தெரியும்.
ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் வந்து நம்ம வந்து இப்போ வந்து போயிட்டுருக்கோங்க.
அந்த இன்சிடென்ட்டுக்குரிய கரண்ட் வீக் வரும்.
ஸோ நார்மல் எப்பவுமே போகிற ரெகுலரான ரோட்டு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தெரிஞ்சு இந்த மாதிரி ரூட்டில் போகலாம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ரூட்டில் போனீங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்குது.
அதுதான் லாஸ்ட் 10 வீக்கோ அந்த 20 இன்சிடென்ட்ஸோட கேட்டகரியும்
ஆக்சுவலாக நம்ம இன்னும் அப்படியே கண்டினியூவாக போகணுங்க.
ஓகேங்களா? அதை கொண்டு வந்து அப்புறம் எக்காலஜி பிளாக் அது
இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மூணாரோட வியூ பாயிண்ட் வந்து நம்ம வந்து ரீச் பண்ணுவோம்.
அந்த அந்த காலம்
ஸோ அதுலேருந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணார் போகலாம், இல்லாட்டி அதுக்கப்புறம் மாங்குளம் போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் டிவைட் ஆகி போகும். ஸோ ஆன் the வேல இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமங்கள்லாம் வந்து நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டு போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து நிறைய சூப்பரான வீடுகளை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு போனோம். ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கேரளாவில் உள்ள வீடுகள் எல்லாமே. ஸோ நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு வீடுலாம் பார்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, அதே மாதிரி இந்த மாதிரி லொக்கேஷனில் ட்ரைவ் பண்ணிவிட்டு போயிட்டு சாம்பிள் வீடியோஸ்லாம் சாம்பிள் வீடுகள்லாம் பார்த்துட்டு, ஸோ அதே மாதிரி நம்ம கூட நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணலாம். ஸோ அதனால் என்றைக்குமே இந்த கேரளா போனீங்கன்னா எவ்வளோ அழகாக வீடுகள்லாம் வந்து கட்டுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு வரணுங்க.
ஸோ ஓரளவுக்கு நல்ல ஹைட் வந்ததுக்கப்புறம் அந்த வியூஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி க்ளவுடு பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான க்ளவுடு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எந்த நேரத்துலையும் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மலையை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். சொன்ன மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து மூணாரோட வியூ பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்து வியூ பாயிண்டில் வந்து அந்த தேயிலை எஸ்டேட்டை வந்து பார்க்குறதுக்காக நிறைய பேர் இங்கே வந்து இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மூணாரோட ஒரு வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக தேயிலை எஸ்டேட்டை சுற்றி தேயிலை எஸ்டேட்டாக தான் இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வேணா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு பிரேக் போட்டு இந்த வியூ பாயிண்ட் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து போகலாங்க. ஓரளவுக்கு நம்ம வந்து மூணார் பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மலைகள் வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து இந்த தேயிலை எஸ்டேட்டை வந்து கொஞ்சம் அப்படி நம்ம வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாங்க.
இந்த மாதிரி ஆளுங்களும்
நேற்றே இங்கே வந்திருக்கலாம் அழகா.
சரியான.
இவர் ராம்லாம் ஒழுங்கா இது பண்ணோன்னா 4 நாளைக்கு அழகா பிளான் போட்டு சூப்பராக.
ஸோ இந்த வியூ பாயிண்டில் வந்து நம்ம ஒரு குட்டியாக ஒரு வந்து பிரேக் ஒன்று போட்டிருக்கோங்க. ஸோ நம்ம வந்து கண்டினியூவாக ட்ரைவ் பண்ணிட்டு வந்துட்டோம். நம்ம வந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து இந்த பிளேஸ் அட்லீஸ்ட் கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கண்டினியூவாக போகலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த லொக்கேஷன். இதுதான் வந்து மூணாரோட ஒரு வியூ பாயிண்ட் தான். ஆக்சுவலாக இந்த இடத்த பார்க்குறதுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. ஸோ மூணாரோட மெயின் சிட்டி பார்த்திங்கன்னா இதுலேருந்து என்ன ஒரு 10 கிலோமீட்டர் போனாலே மூணாரோட மெயின் சிட்டி வந்துடும். நம்ம வந்து மூணாருக்கு போகாமல் இனிமேல் பார்த்திங்கன்னா மாங்குளம் நோக்கி நம்ம வந்து போக போகிறோங்க. இது வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு. ஸோ நம்ம வந்து ஃபர்தராக கண்டினியூ பண்ணி மாங்குளத்தை நோக்கி நம்ம வந்து அப்படியே கண்டினியூவாக போகலாங்க.
கைஸ், நம்ம இப்போ வந்து போயிட்டுருக்க இடம் பார்த்திங்கன்னா மாங்குளத்துக்கு நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ மூணாரோட மெயின் ஏரியாவுக்கு போகாமல் இப்போ வந்து மாங்குளத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ என்ன பிரச்சனைனா இங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ரோடு கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய வண்டி வந்து இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5-10 மினிட்ஸாக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன பிரச்சனைனா அவங்க ரோடு ஒர்க்கு நடக்கிறனால பாதி வண்டியை விட்றாங்க, அதுக்கப்புறம் பிளாக் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் பாதி வண்டியை விட்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து இப்போ மாட்டிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஒரு பிளேஸை மட்டும் நம்ம வந்து கிராஸ் பண்ணி போனதுக்கப்புறம் பாருங்கள், லொக்கேஷன்லாம் தாறுமாறாக வர ஆரம்பிச்சிட்டு நிறைய சின்ன சின்ன ஆறுகள் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஃபால்ஸ் மாதிரி நிறையா வந்து ஆன் the வேல வந்து நம்ம வந்து குட்டியாக குட்டியாக பார்த்துட்ருக்கோம். ஸோ அது எல்லாமே நம்ம நிற்கல. இங்கே பாருங்கள், இங்கேயுமே ஒரு சின்னதாக ஒரு சூப்பரான ஒரு அருவி மாதிரி ஒன்று வந்து போயிட்டுருக்கு. ஸோ நிறைய மக்கள் வந்து இந்த மாங்குளத்துக்கு வந்து வந்திருக்காங்க.
மேலே ஒரு ஃபால்ஸ்
மூணாறுலாம் போய் தாண்டி இப்போ வந்து மாங்குளத்துக்கு வந்து நிறைய பேர் மக்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்குல்ல?
ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஃபேமஸான ஜீப் சஃபாரியை வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க.
அடடா,
ஸோ இந்த மாதிரி சின்னதான ஆறுகள் வந்து நிறைய நம்ம வந்து ஆன் the வேல பார்க்க முடியுது. ஸோ லொக்கேஷனுமே பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள்.
ஜம்ப் வேற மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்கள், நிறைய ஜீப்புகள் தான் வந்து கிடக்கு. நம்ம வந்து சொன்ன மாதிரி ஜீப் சஃபாரி தான் இந்த மாங்குளத்துலேயே ரொம்ப ஃபேமஸ்ஸு.
போகிறாங்க.
ஸோ அதனால் அந்த மாங்குளத்துலேருந்து வர்றவங்க ஃபுல்லாக ஜீப் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள பிளேசஸ் எல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்ப்பாங்க. ஸோ நம்மளும் அதுக்காக தான் வந்திருக்கோம். நம்மளும் ஜீப் சஃபாரியில் தான் போக போகிறோம்.
ரொம்ப நல்லா ஏரியா வந்து
ஸோ கிட்டத்தட்ட சொன்ன டைமுக்கு வந்து வரப்போகிறோம். மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு நம்ம வந்து ஜீப் சஃபாரியில் என்ஜாய் பண்ண போகிறோங்க. ஸோ ஆன் the வேல, அதாவது நம்ம வந்து sirumalaiயில் ஆரம்பித்து இந்த மூணாரை தாண்டி மாங்குளம் போகிற வரைக்கும் உள்ள லொக்கேஷனை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம வந்து காமிச்சிருக்கோம். ஸோ ஓகே கைஸ், வந்து இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு ஜஸ்ட் ஒரு ரைடு வீடியோ தான். நம்ம வந்து கார் மூலமாக sirumalaiயிலேருந்து மூணாருக்கு வந்த ஏரியா வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். ஸோ வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரைவ் பண்ணுறவங்களுக்கு முக்கியமாக இந்த வீடியோ வந்து பிடிக்கும். ஆன் the வேல என்னென்ன பிளேசஸ்லாம் இருக்குங்கிறத வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும்.
டிராஃபிக் நல்ல டிராஃபிக்.
ஸோ வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வேறு ஒரு பிளேஸில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம். அதாவது அந்த நான் சொன்ன அந்த ஜீப் சஃபாரியில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
நார்மலாக ஒழுங்காக இது பண்ணோம்னா 4 நாளைக்கு அழகாக பிளான் போட்டு சூப்பராக.